சுபின் கண்ணா, கவின் கண்ணா, இதுதாம்மா புதுசா வந்திருக்கிற மைக்ரோவேவ் ஓவன். அம்மா இந்த ஓவன்ல தான் உங்களுக்கு கேக்கு சுட்டு தர போறேன். இங்கேயே இருங்க, நான் உடனே வந்துடுறேன். ஆ, லா, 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 லா. லே தம்பி, இத பார்த்தா டிவி மாதிரியே இருக்குல்லடா. ஆமாண்ணா, டிவி மாதிரியே இருக்கு. லே தம்பி, என்னடா சுவிட்சே போடாம டிவி எடுக்குது? என்னடா தம்பி, நம்ம போட்ட டிவில தெரியுது? ஆமாண்ணா, பயமா இருக்கு. அண்ணா, அண்ணா, பயமா இருக்கு அண்ணா. சுபின் கண்ணா, கவின் கண்ணா. என்ன இது? அதுக்குள்ள என் பிள்ளைவ எங்க போனாவ? விளையாட்டு விளையாட்டு விளையாட்டு, எப்ப பார்த்தாலும் விளையாட்டு. வீட்டுக்கு தானே வரணும், அப்புறம் கவனிச்சுக்கிறேன். ஒத்தையடி பாதையில தட்டத்தடியா போகிறடே. Oh my God, nobody in this place. ஆத்தாடி ஆத்தா, மழை பெய்ய போகுதா? ஆத்தி, என்ன டார்சன் சத்தம் வானத்துல இருந்து கேக்குது? லே தம்பி, உனக்கு ஒண்ணும் ஆகலைலடா? I am fine அண்ணா. யார் அது? கண்ணாடி போட்ட காக்ரோச் மாதிரி இருக்குது. இந்த மூஞ்சிய நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே. அடே கிளம்பக்கா, பிச்சு புடுவா பிச்சு. யார பார்த்து நான் கண்ணாடி போட்ட காக்ரோச்னு சொன்னா? தம்பி, இங்க பாருடா, நம்ம ஜுக்கி அக்கா. ஜுக்கி அக்கா, நல்ல வேலைக்கா, சூப்பர்மேன் மாதிரி வந்து எங்களை காப்பாத்திட்டீங்க.
ஏடா கிளிமூக்காச்சு, என்ன பார்த்தா சூப்பர்மேன் மாதிரியாடா இருக்குது. ஏடா டோலு போலு செவனேன்னு நடந்து போனவ மேல தொப்புன்னு விழுந்து புட்டு சூப்பர்மேன் மாதிரி காப்பாத்திட்டேனடா சொல்லிட்டு இருக்கியே. அப்பப்பப்பா, என்ன வலிக்கு.
அம்மா, அம்மம்மா. சுக்கி அக்கா, உங்களுக்காக கிறிஸ்மஸ் ஜோக்கு ரெடி பண்ணிருக்கேன்க்கா.
அது ஜோக்கா?
சுக்கி அக்கா, இப்படிதான் ஒருத்தன் கிறிஸ்மஸ் அன்னைக்கு காட்டுக்கு துப்பாக்கி எடுத்துட்டு போனானா. அங்க ஒரு மரத்துல நிறைய குருவி இருந்துச்சா. வானத்தை பார்த்து சுட்டானா. எல்லா குருவியும் சத்தம் கேட்டு ஓடிடுச்சா. ஆனா ஒரு குருவி மட்டும் ஓடவே இல்லையா. ஏன்?
ஏடா?
ஏன்னா அந்த குருவிக்கு காது கேட்காதா?
இது கிளிமூக்கடுங்க கிட்ட மாட்டுறதுக்கு பேசாம அந்த பேய்கிட்டயே மாட்டிருக்கலாம் மாட்டிக்க. இலை மாறா, எம்புட்டு நேரந்தால நின்னுட்டு வர்றது, காலெல்லாம் நோவுதுல.
தாத்தா உட்காரணும்னா பேய் கூட தான் உட்காரணும், பரவாயில்லையா?
வேணால, அதுக்கு நின்னுட்டே வந்துடலாம். ஆமா இலை மாறா, பர்த்டே பார்ட்டின்னு சொன்னாவளே, அக்க வகை வகையான கேக்கு பால்கோவாலாம் இருக்கு போல.
பல்லு போன வயசுல பால் கோவா சாப்பிட ஆசைப்படுறீங்களே தாத்தா, this is too much. Bus நிக்கிற வரைக்கும் செத்த நேரம் பேசாம வாங்க. உங்க கிட்ட இருந்து அந்த டிவியை எப்படி வாங்கணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
என்ன புது நம்பரா இருக்கு? ஹலோ, யாருங்க?
ஏய், நல்லா கேட்டுக்க, உங்க அம்மா என்கிட்ட தான் இருக்காவ. உங்க அம்மாக்கு ஒண்ணு ஆகக்கூடாதுன்னா ஒழுங்கா அந்த டிவியை என்கிட்ட ஒப்படைச்சிரு.
யாரு நீங்க? சொன்னா கேளுங்க, அந்த டிவி இப்போ எங்க கிட்ட இல்ல.
என்கிட்டயே போய் சொல்றீங்களா? இன்னும் 10 நிமிஷத்துல டிவி இங்க வந்தாகணும், இல்லனா உங்க அம்மைய.
Hello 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 hello. என்னாச்சுமா? அங்கிள் அங்கிள், எங்க அம்மைக்கு ஹாஸ்பிடல்ல ஒரு பெரிய பிரச்சனை, நாம உடனே அங்க போயாகணும். சரிம்மா, உடனே போலாம்.
வாய்ஜா போர்ட்ல இருந்து வெளியில வந்த பேய அழிச்சால உன்னை இப்ப நான் என்ன செய்யறேன்னு பாரு.
என்ன சத்தம் அது?
<laughs> Happy Christmas and a Happy New Year!
அடே கிளிமூக்கா, ரெண்டு பேரும் சத்தம் போடாம வரணும்.
சுக்கி அக்கா, இப்படிதான் ஒருத்தன்.
அடே பெரிய கிளிமூக்கா, மறுபடியும் சோக்கு பாக்குன்னு சொன்னா உன்னை பேய் கிட்ட மாட்டி கொடுத்துருவேன்டா. Keep your finger on the mouth.
சரிக்கா.
அடேங்கப்பா, உலக மகா நடிப்பு நடிக்கிறானுங்கடா சாமி. ஓ my God, காக்கா ரிட்டர்ன்ஸ். என்ன லெட்டர் இது? A letter by Poomari. ஏது பூமாரியா? இதுல என்ன எழுதி இருக்கு? யா சுக்கி ஹாய்ப்பா, நான் தான்ப்பா பூமாரி பேசுறேன்.
சுக்கி, நான் இந்த டிவி உலகத்துல மாட்டினதுல இருந்து இங்க இருக்கிற பேய்கள்லாம் என்ன மேக்கப் ஆர்டிஸ்டா வச்சுக்கிட்டாவப்பா. இங்க இருக்கிற எல்லா பேய்களுக்கும் நான் தான் மேக்கப் போட்டு விடணுமாப்பா.
ஏது பேய்க்கு மேக்கப் போட்டு விடணுமா? அடியே பூமாரி, பூனைக்கு தான் மேக்கப் போட்டு விடுவேன், இப்ப பேய்க்கெல்லாம் மேக்கப் போட்டு விட போறியா?
சுக்கி, அனபெல்லா பர்த்டே பார்ட்டிக்கு என்னதாப்பா மேக்கப் போட சொல்லியிருக்கிறவ. நீயே எங்க வந்து என்னை எப்படியாச்சும் காப்பாத்திருப்ப.
ஏது பர்த்டே பார்ட்டியா? ஆஹா, அப்படின்னா அங்க போனாதான் நாம பூமாரிய காப்பாத்த முடிய மாட்டேக்கே.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Annabelle. Happy birthday to you.